அனைவருக்கும் வணக்கம். நான் doctor M S Usha Nandhini, Siddha physician, Lotus women care hospital, இந்தியாவின் முதல் பெண்களுக்கான Pcos சித்த மருத்துவமனை, Saibaba colony, Coimbatore, K K Nagar, Chennai. இனியவை என்ற நிகழ்ச்சியில தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய குறிப்புகளை பார்த்துட்டே வரங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடியது பிசிஓடி Pcos பிரச்சனைக்கு இலந்தைஇலை வந்து ஒரு நல்ல மருந்து. ஸோ அது எப்படி அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு வந்து பிசிஓடி Pcos அப்படின்னாலே வந்து வீக்கம் அதிகரிக்கிறது, கருப்பையிலையும் சரி முட்டைப்பையிலையும் சரி. நம்ம ஸ்கேன் பண்ணி பார்க்கும் பொழுது வால்யூம் ஆஃப் the ovary வந்து கூட இருக்கு, அதே மாதிரி திக்கனிங்ல வேரியேஷன் இருக்கு, யுட்ரஸ் வந்து வீக்கமா இருக்கு, பல்கியா இருக்கு, இதெல்லாம் நம்ம கேள்விப்படுறோம் இல்லைங்களா? ஸோ இது எல்லாத்தையும் சரி பண்ணக்கூடிய தன்மை ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டி வந்து இலந்தைக்கு வந்து இருக்கு. அதே மாதிரி யுட்ரைன் ஃபைப்ரோசிஸ் அப்படின்னு சொல்றோம். அதாவது ஒரு கருப்பை வந்து அந்த முதுமை நிலையை நோக்கி போகும் பொழுது அந்த தசைகள் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு நார்த்தன்மை உருவாகும். யுட்ரைன் ஃபைப்ரோசிஸ் அப்படின்னு சொல்றோம். சில நேரங்கள்ல அது நார்க்கட்டிகளாகவும் நார்த்திசு கட்டிகளாகவும் மாறிடும். அதையெல்லாம் சரி பண்ணக்கூடிய தன்மை, அது எல்லாத்தையும் குறைக்கக்கூடிய தன்மை உடையதாகவும் இருக்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த இலந்தைஇலை. அதே மாதிரி ஹார்மோன்ஸ் பேலன்ஸ்டா இருக்கணும். ஈஸ்ட்ரோஜன் ப்ரொஜெஸ்ட்ரோன் ஹார்மோன் வந்து ரொம்ப இம்பேலன்ஸ்டா இருக்கு அப்படிங்கும் பொழுது அதை சீர்படுத்தக்கூடிய தன்மையும் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இலந்தை இலைக்கு வந்து இருக்கு. இப்ப இலந்தை இலையில வந்து வைட்டமின் சி சத்து வந்து அதிகமாக இருக்கு. இப்போ கருப்பையில எந்த விதமான நோய் தொற்று கிருமிகளும் அணுகாம இருக்கணும். சினை குழல்ல அந்த கருப்பை குழாயில நமக்கு ஃபெலோப்பியன் டியூப்ல நோய் தொற்று கிருமி வரக்கூடாது, அடைப்பு வரக்கூடாது. கருப்பை வாயில கருக்குழாய் வாயில அடைப்பு இருக்கக்கூடாது. நமக்கு வந்து கர்ப்பப்பை வாய்ப்புண் வரக்கூடாது. அப்படிங்கிறதுக்கு எல்லாத்துக்குமே நமக்கு வந்து வைட்டமின் சி சத்து தேவை. அது வந்து இலந்தையில அதிகமாக இருக்கு. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பொட்டாசியம் சத்து வந்து இலந்தையில வந்து அதிகமாக இருக்கு. இப்போ நமக்கு கருப்பை வந்து நல்ல நிலையில இயங்கணும், முட்டைப்பை வந்து நல்ல நிலையில இயங்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு பொட்டாசியம் சத்து நல்லபடியா இருக்கணும். அப்படி இருந்தா மட்டும்தான் நம்மளுக்கு வந்து ரத்த அழுத்தம் வந்து அதிகரிக்காம கருப்பைக்கு போகக்கூடிய ரத்த ஓட்டமும் முட்டைப்பைக்கு போகக்கூடிய ரத்த ஓட்டமும் சீராக இருக்கும். இந்த சத்து வந்து நமக்கு இந்த பொட்டாசியம் சத்து இழந்த இலையில இருக்கிறதுனால அதுவுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா பிசிஓடி Pcos பிரச்சனையை குறைக்கிறதுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும்.
அதே மாதிரி இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ், நம்ம வயிறு இடுப்பு பகுதியில் அதிகமான கொழுப்பு படிவம் சேராம தடுக்கிறதுக்கும், ப்ராப்பராக கருமுட்டை வெளிப்படுறதுக்கும், நமக்கு வந்து ஒவியூலேஷன் கரெக்டாக நடக்கிறதுக்கும், ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோனோடைய அளவு ரத்தத்தில் அதிகரிக்கிறதுக்குமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த இலந்தைஇலை வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். கருப்பையினுடைய உள் சுவர் தடிமன், எப்படி கருமுட்டை வளர்ச்சி வந்து பிசிஓடி பிசிஓஎஸ்ல முக்கியமோ அதே மாதிரி கருப்பையினுடைய உள் சுவர் தடிமன் எண்டோமெட்ரியல் லைனிங்கும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ப்ராப்பராக இந்த எண்டோமெட்ரியல் லைனிங் இருந்தால் மட்டும்தான் நமக்கு மாதம் மாதம் பீரியட்ஸும் வரும், கருமுட்டையும் அந்த கருப்பையில நல்லா போய் பதிஞ்சு வளரும். அந்த எண்டோமெட்ரியல் லைனிங் வந்து ப்ராப்பராக இருக்கிறதுக்கு, ரொம்ப குறைவாகவும் இல்லாமல் ரொம்ப கூடுதலாகவும் இல்லாமல் சரியான அளவில் இருக்கிறதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறது இந்த இலந்தைஇலை. ஆல்ரெடி நம்ம சொல்லியிருக்கோம், நிறைய மெடிசன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சத்து மாத்திரைகள் வந்து பிசிஓடி பிசிஓஎஸ்ல தேவையாக இருக்கும். உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கோஎன்சைம் கியூ டென் தேவை, ஜிங்க் சத்து தேவை, செலீனியம் சத்து தேவை, வைட்டமின் டி சத்து தேவை, ஃபோலிக் அமிலம் தேவை. இதெல்லாம் இருந்தாதான் இந்த பிசிஓடி பிசிஓஎஸ் பிரச்சனையை வந்து அந்த சத்து குறைபாடை சரி பண்ணி ஹார்மோனல் இம்பேலன்ஸை சரி பண்ண முடியும். அந்த வரிசையில இன்னொரு சத்து பொருள்னு பார்த்தீங்கன்னா மயோ இனோசிட்டால் அப்படிங்கிற மாத்திரைகள் தான். இது நிறைய இன்னைக்கு வந்து பிசிஓடி பிசிஓஎஸ் பிரச்சனைக்காக கொடுக்கப்படுது. இந்த மயோ இனோசிட்டால் சப்ளிமெண்ட்டுக்கு ஈக்குவலா வேலை செய்யறது வந்து இந்த இலந்தைஇலை அப்படிங்கிறது மருத்துவ ஆய்வாக இருக்கு. அப்படி இலந்தை இலையை என்ன வகையில நம்ம எடுத்துக்க முடியும்? ஹார்மோனை பேலன்ஸ் பண்றதுக்கு, ப்ராப்பரா ஓவிலேஷன் நடக்கிறதுக்கு, ப்ராப்பரா கருத்தரிக்கிறதுக்கு, பிசிஓடி பிசிஓஎஸ் பிரச்சனையும் கட்டுப்படுத்துறதுக்கு இலந்தை இலையை எப்படி பயன்படுத்தலாம்? ஸோ ஒரு கைப்பிடி அளவு இலந்தை இலையை பீரியட்ஸான ஃபஸ்ட்டு டென் டேஸும் காலையில எம்டி ஸ்டொமக்ல கொஞ்சமா சீரகத்தோடு சேர்த்து கொஞ்சமா மிளகும் சேர்த்து, இப்போ ஒரு மிளகு பொடி வந்து ஒரு ரெண்டு சிட்டிகை, ஒரு கால் ஸ்பூன் சீரகம், இலந்தைஇலை வந்து ஒரு கைப்பிடி சேர்த்து ஒரு தண்ணி போட்டு கொதிக்க வச்சு கஷாயம் மாதிரி ரெண்டு டம்ளர் விட்டு அரை கிளாஸாக அதை சுண்ட வச்சு வடிகட்டி பீரியட்ஸ் ஆன முதல் நாள்ல இருந்து பத்து நாட்கள் அந்த ஃபாலிகுலர் ஃபேஸ் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா, அந்த காலகட்டத்தில் காலையில வெறும் வயிற்றுல தொடர்ச்சியா பெண் குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டே வரலாம். அந்த மாதிரி கொடுத்துட்டு வரும்பொழுது உங்களுடைய கருமுட்டை வளர்ச்சி சீராக இருக்கும், பிசிஓடி பிசிஓஎஸ் பிரச்சனையும் கட்டுப்பாட்டுக்கு வரும், ரெகுலர் பீரியட்ஸ் வர்றதுக்கும் அது சப்போர்ட்டிவாக இருக்கும். பயன்படுத்தி பாருங்க. இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போடு நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.